சோளம் சுட சுட இருக்கும். சுட சுட வாங்கணும் சோளம். 2 கிலோ வரும்.
ம். 2.25 கிலோ.
2.25 கிலோ. 2.25 கிலோ. 2.25 கிலோ.
ஆ, அதில் போய் எங்கே போகிறது?
அது இங்கே வட்டக்கட்டர்கள் இரண்டோட குளம் என்று சொன்னாலே ஒரு ஆசை தான்.
ம்.
ஆனால் தண்ணி பாயக்க வந்தால் தான் அதன் காட்சி இன்னும் அழகு தெரியும்.
அழகு தெரியும். ம்.
இதெல்லாம் தான்.
வாங்க, எத்தனை வியாபாரம் நிற்கிறாங்க, அங்கெல்லாம் இருங்க.
ம். ஆ.
100 ரூபா 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா.
<laughs>
கடைகளும் வந்துடும்.
ம்.
மீன் அந்த பேக்மேன் இது அதுக்குள்ள போடும் பிறகு அதை திரும்பி ஓட மாட்டோம்.
ம். ஆ ஆ ஆ.
இந்த சோளம் காய வச்சு வறுக்கப்படுறது.
ம்.
அது 350, அது 250.
மற்ற என்ன வேணும்?
அது மற்ற அழி கட்டாத அது நாள் விற்கிறதுக்கு மட்டும்.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் வணக்கம்.
என்ன முருகன் இன்றைக்கெல்லாம் மூட்டை முடிச்சோட வலிக்கிட்டீங்க போல. நானும் ஒரு பேக்
இன்றைக்கு ஒருக்கா அப்படியே வலிக்கிட்டு போயிடுவோம் தான். வன்னி பக்கம் ஒருக்கா போண்டியா இருக்கு முல்லைத்தீவு.
ஆ
அப்போ ரெண்டு பேரும் போட்டு வருவோம்.
போட்டு வருவோம். இந்த இருக்கிற அங்கே இருக்கிற நிலைமையும் கொஞ்சம் எடுத்து
ஏது நிலைமைகளையும் பார்த்துட்டு வெள்ளமெல்லாம் தணிஞ்சிட்டு இருக்குது.
ம்
சும்மா எதுவும் கிடந்தா பார்த்து மக்களுக்கு அதை காட்டுவோம்.
எடுத்து கொண்டு வந்து போட்டு காட்டுவோம் என்ன.
வந்து போட்டு காட்டுவோம்.
ஓகே, நாங்கள் வெளிக்கிறோம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
விளைக்கிறோம்.
கவனமாக சேஃபாக.
எங்களுக்காக நாங்கள் சுகமே போய் சென்று வர உறவுகள் அனைவரும் இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள்.
ம். ஓகே, நாங்கள் வெளிக்கிடுவோம் என்ன.
வலிக்கிடுவோம்.
ம்.
ஓகே.
வணக்கம் உறவுகளே,
அனைவருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் நிற்கிற இடம் இப்போ இரணைமடு குளத்தடியில ரோட்டில் நிற்கிறோம்.
ம். இங்கால பக்கம் திரும்பி எடுத்தா விளாங்குமான்னு நினைக்கிறேன். ரைட், சொல்லுங்க.
ஓ, இஞ்சால பாருங்க, இது வான் கதவுகள் எல்லாம் அங்கே கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது.
ம்.
இது வான் பாயிறது நிறுத்தப்பட்டு நிற்குது. அது மட்டத்துக்கு ஓரளவு வந்துட்டுது. நேற்று கதவுகள் எல்லாம் ஃபுல்லாக திறந்திருந்தவங்களாம் நாங்கள் வரையில்லை.
ஆ.
அப்போ இந்த கதவுகள் திறந்திருந்தா சரியான வேகமாக தண்ணி ஓடும்.
ம்.
அப்போ அந்த கதவுகள் எல்லாம் ஓரளவு வெள்ளம் ஓய்ந்து விட்டதுனாலே அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
எல்லாம் பூட்டிட்டாங்க. இங்கே பக்கம் கதவுகள் பூட்டப்பட்டிருக்குது.
ம். ம்.
அங்காலே ஒரு 1 2 3 4 5 6 கதவுகள் ஒரு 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 அடி லீக்கல் விட்டு திறந்துருக்கு. அவ்வளோ வேகமாக தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது.
ஆ ஆ.
ஆனால் இங்கே மீன் பிடி தான் கொஞ்சம் கூடுவா கிடக்கு.
இங்கே மீன் பிடிச்சி. ம்.
மீனவர்கள் கூடுவால எல்லாரும் வலை வீச்சு வலை மற்றது கட்டு வலை என்று போட்டிருக்கணும்.
ம்.
இதில் அந்த ஜப்பான் மீன்கள் நிறையப்படுது.
ம்.
நல்நீர் மீன், நல்ல சத்துள்ள மீன் என்ற நாடி நல்ல வியாபாரம் போது வெளியிலே அங்கே வச்சு வியாபாரம் செய்கிறார்கள்.
ம்.
1000 ரூபா கிலோ விற்கணும்.
ம். சில ஆகலே 600 ரூபாய் விற்கிறாங்க.
ஆனால் 600 ரூபா இவர்கள் அந்த வீசுறவர்கள்ட்ட வாங்கினா 600 ரூபா, விற்பனையாளர்கிட்ட வாங்கினா 1000 ரூபா.
ஆ ஆ. 1000 ரூபா.
அப்போ அப்படி இந்த விற்பனையில் போய் கொண்டிருக்குது.
ம்.
இந்த குளம் உங்களுக்கு தெரியும், இரணைமடு குளம்னு சொன்னால் அவ்வளோ பெரிய குளம்.
ம்.
குளம் அப்பகுதியில் தான் இருக்குது. இங்கே ஜனங்கள் தான் கூட, மக்கள் எல்லாம் பார்வையிட வந்திருக்கிறார்கள்.
ம்.
நிறைய பேர் வந்திருக்கிறோம்.
அண்ணா, மீன் மீன் கொண்டு வந்துருக்காங்க.
இங்கே பாருங்க, இந்த பெரிய மீன் ஒன்றை காட்டுவோம்.
உங்களை அந்த மீனை உங்களை காட்டுறேன்.
மீன் பெரிய மீனை காட்டுவோம்.
ஆ ஆ.
மீன் காட்டுவோம். ஜப்பான் மீனில் பெரிய மீன்,
அண்ணா.
பெரிய மீன் 2 கிலோ வரும்.
ம். 2.25 கிலோ.
2.25 கிலோ. 2.25 கிலோ கிடக்கு மீன்.
சிவிலிங்ஸில் விட்டியோ பண்ணுறேன். சிவிலிங்ஸில் விட்டியோ பண்ணுறேன். Thanks அண்ணா.
நான் பிடிக்காம அதை பண்ணெடுப்போம் தான்.
ஓகே, நாங்கள் மீனையும் காட்டிட்டு எவ்வளோ சைஸில் இருக்காண்டு.
ஓகே, மீனையும் காட்டிருக்கு.
ம்.
சரியான நெருக்கடியா இருக்குது.
ம்.
வீதிகள் இரணைமடு களை கட்டுது.
ம். ம்.
ஒரு டூரிஸ்ட் எல்லாம் வருகிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இருந்தெல்லாம் இளம் பிள்ளைகள், வயது போனவர்கள் குடும்பத்துடன் எல்லாம் வந்து வாகனத்தில் வந்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இரணைமடு குளம் என்று சொன்னாலே ஒரு ஆசை தான். ஆனால் தண்ணி பாயக்க வந்தால் தான் அதன் காட்சி இன்னும் அழகு தெரியும்.
அழகு தெரியும். ம்.
இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம்.
ம்.
இந்தியாவில் பாருங்க, இவ்வளவு கஷ்டப்பட்ட மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்னன்னு சொன்னால், இரணைமடு குளம் திறந்தால் மழை பெய்தால் இந்த வியாபாரம் செய்து இந்தியாவில் உழைக்கணும் பாருங்க, இவ்வளோ பேர்.
ம். ம். அதை காட்டுவோம் என்ன?
ஓ, சோளம், கச்சான், ஐஸ்கிரீம் கடை எல்லாம் போட்டுருக்கோம் பாருங்க மக்கள்.
கச்சான் சோழன். ஆ. ம்.
இதில் நாங்கள் எல்லாம் விலையோ இன்னும் தெரியல, விலை கூடவோ அல்லது குறையவோ. இந்தியாவில இந்த கட்டுக்கு போறதுக்கான கதவுகள் எல்லாம் தடை செய்திருக்கிறோம்.
ம்.
இந்த கட்டுக்கெல்லாம் போய் பார்க்கலாம். இப்போ என்னன்னு சொன்னால் எங்களை யாக்கள் போய் அங்கே வந்து விழுந்து விழுந்து தவறி விழுந்து தற்கொலை செய்து எல்லாம் விளையாட்டு விட்டு பயத்தில் எல்லாம் தடை செய்யப்பட்டு வெளியில தான் பார்க்கலாம்.
ம். ம்.
அம்மாவுக்கு கச்சான் விற்கணும். கச்சான், மாங்காய்,
50 ரூபா, 100 ரூபா. மாங்காய், தேங்காய்.
தேங்காய்.
ஆச்சமா 80 வயசுலேயும் வியாபாரம் செய்கிறேன்.
இருக்கா 100 ரூபா எல்லாம் முடிச்சுட்டேன்.
ஓ, அது சோளம் வாங்குவோம்.
நான் பண்ணிட்டு போவோம். அங்கே போய் எடுத்தா நான் முடிஞ்சிடும், கொடுத்துட்டேன்.
கச்சா வாங்குங்க.
கச்சான் வேண்டாம், நாங்கள் சோளம்.
அந்த கச்சா வாங்கலையா?
ஆமாம், சோளம் சுட சுட இருக்கும். சுட சுட வாங்கணும் சோளம். என்ன விலை சோளம்?
வாங்க.
அப்போ மல்லிகை இல்லையே.
சேலை மாங்காய் 100 ரூபா, கச்சா 100 ரூபா, 50 ரூபா வாங்க.
ஆ, ரெண்டு தாங்க, ரெண்டு சோளம் 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா.
சரி, முருகன் எனக்கு சோழன் பண்ணி வந்திருக்கார். ஆ
இந்தாங்க. நல்ல சோளம்.
ம், நல்லா இருக்கும்.
கிளிநொச்சி சோளம் நல்லா இருக்கு.
ம்,
உடன் சோளம்.
என்னத்துக்கு கச்சான்னு வேண்டாம்.
கச்சா முருவண்டி கச்சான் இல்லை வேணாமா? கிளிநொச்சி தானே.
அதே தான்.
முருகண்டி கச்சான் தான் நாங்கள் எடுத்து இங்கே விற்கிறோம்.
அதே கச்சானே இங்கே வைக்கணும்.
நல்லா இருக்கு. வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. சுட சுட நல்லா இருக்கு.
ம், அம்மாட்ட ஒரு 100 ரூபா கச்சானை வாங்கிட்டு போவோம்.
நான் என்ன இப்போ வெளிக்கிடுவோமா அப்போ? ம்.
100 ரூபா கச்சான் தான்.
ஆ
காசு பிடிங்க.
ஓ
சோழன் எப்படி இருக்குண்ணா?
ஓ
ஆ ஆ.
முருகண்டி மாங்காய்.
சோளம் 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 வாங்க.
இங்கே ஐஸ்கிரீம் கடைகளும் வந்துருக்கு.
ம்
அது ஐஸ்கிரீம் கடைக்கு கொஞ்சம் குளிர் காலமாக இருக்கிறதால வியாபாரம் குறைவு.
ம்
வெயில் காலம் வந்து 5 பேர். சோளம், வறுத்த சோளம். இந்த சோளம் காய வச்சு வறுக்கப்படுறது.
ம். கேளுங்க கேட்ட கேளுங்க.
இதால போகலாம்.
ஆ,
மோட்டர் சைக்கிள் எல்லாம்
அதில் போய் எங்கே போகிறது?
அது இங்கே வட்டம் கட்டி போனா அது மற்ற அழி கட்டாத இறால் விற்கிறதுக்கு மட்டும்தான்.
மற்ற என்ன இந்த மீன் ஃபுல்லாக ஃபிஷிங் பண்ணுறது ஒரு பேக் ஃபுல்லாக மீன் தான்.
ஓ, மற்ற இறால் இருக்கிற சும்மா அந்த பேக் மாதிரி கட்டாம இருக்கும். அது சேர்த்துக்கு மேலே இருக்கிற இறால் அந்த பேர்ல தட்டின உடனே
இந்த பிடிக்கிறாங்க ஒரு
கவனமா பார்ப்போம். இல்லை கிலோ
650 ரூபா.
அது 350, அது 250.
அங்கே வாங்க, எத்தனை வியாபாரம் நிற்கிறாங்க. நாங்கள் அங்கெல்லாம் இருங்க, இங்கால இருங்க, இங்கால இருங்க, இங்கால இருங்க, எல்லாத்தையும் இருங்க, எல்லாத்தையும் இருங்க, எல்லாத்தையும் இருங்க.
சரி சரி.
ஆ, அங்கெல்லாம் இருங்க, அங்கெல்லாம் இருங்க. இந்தா இருங்க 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 இருங்க. வேணும் வேணும் வேணும்.
இப்போ அந்த மைக் கேட்டோன்னா அவள் கேட்ட என்ன தெரியுமா? அதான் கேட்டவள், அதை கோபுரம் பண்ணிட்டு கேட்டாங்க.
ஓய், என்ன
ஓகே, நாங்கள் வலிக்கிட போகிறோம்.
வெளிக்கிட போகிறோம். நாங்கள் இரணைமடு குளத்துக்கு வந்து பார்த்து, இரணைமடு குளத்திலே இப்போ என்ன பார்த்துக்கிறோம், குளங்கள் கொஞ்சம் வான்பாயிரம் நிறுத்தப்பட்டிருக்கு, நின்றுட்டுது வான்பாயிறது.
ம் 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 ம்
கதவுகள் ஒரு அடி கொஞ்சம் துறந்திருக்கிறார்கள், ஒரு 7-8 கதவு துறந்திருக்கிறார்கள்.
ம்
அதன் மூலமாக தண்ணி போகுது. ஒரு மட்டம் வந்தோடனே அதை நிப்பாட்டுவார்கள். வெள்ளங்கள் குறைவடைகிற நேரத்தில் நிப்பாட்டிடுவார்கள். ஆனால் இங்கே இந்த மீன் தொழில் தான் நடந்து கொண்டு இருக்கு.
அங்கெல்லாம் நிறைய பேர் மீன் பிடிச்சி நிற்கிறேன். ஓ
நிறைய பேர், ஒரு 600-700 பேர் வரும் போல.
ம்
ஜப்பான் மீன் தான். ஒவ்வொரு மீனும் 2 கிலோ 3 கிலோ மீனும் இருக்குது, சின்ன மீனும் இருக்குது. நிறைய பேர் பிடிக்கணும்.
குடும்பம் குடும்பமாக வந்து பிடிக்கிறாங்க போல.
கிலோ 1000 ரூபா, 650 ரூபா விற்கிற வேட்டை, பிடிக்கிற வேட்டை எடுத்தால் 650 ரூபாய்க்கு எடுக்கலாமா?
ம்
வெளியில கொண்டு போனால் அது 1000 ரூபா விற்கிறேன்னு சொல்லினோம்.
ம்
அப்போ அந்த அளவுக்கு மாதிரி கச்சான் கடைகள், சோழன் கடை, இந்த திருவிழா கோயில் திருவிழா வழியை வச்சுருக்கிற கடை முழுக்க உங்க நிற்குது.
எங்கேயான் இருக்குதோ?
அப்போ மக்கள் எல்லாரும் கூட வந்து பார்க்கறதால அந்த கஷ்டப்பட்டவர்களுக்கும் ஒரு தொழில் வாய்ப்பு இங்கே ஏற்பட்டிருக்கிறது.
ம் ம்
ஒரு வகையில சந்தோஷம். நாங்கள் தனி பக்கம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் இதில் ஒரு லாபத்தை பெற்று அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்கக்கூடியதாக இருக்குது.
சந்தோஷம். ம் ம் ம்.
வேறு என்ன, ஆனால் படையெடுக்கணும், மக்கள் படையெடுக்கணும்.
ம்
நேற்று முந்தின நாள் வந்திருந்தால் இன்னும் விசேஷமாக இருந்திருக்கும்.
ம்
என்றால் தண்ணி சலசலண்டு பாயிற சத்தம் இன்னும் கூடவா இருந்திருக்கும். அப்படின்னு சொன்னால் இந்த மீன் தொழிலாளர்கள் செய்யலாது. கதவு திறந்தால் அது வேகமாக போய் கொண்டிருக்கும், விட்டிருக்க மாட்டார்கள்.
ம் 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 ம்
இன்றைக்கு மீன் பிடிக்க எல்லாம் விட்டுருக்கணும் வடிவா, எல்லாரும் ஆறுதலாக பிடிக்கணும். இதுல இந்த சோளம் வாங்கினதான் ஒரு ஆள் குழம்பிட்டார்.
ம் ம்
என்னன்னு சொன்னால், நான் இந்த சோளத்தை வறுக்கலாம்னு சொன்னேன்.
ம்
அவர் சொல்றாரு இல்லை வறுக்கலான்னு. உங்களுக்கு யாருக்கும் இந்த சோளத்தை பற்றி, இந்த சோளத்தை காட்டி, இந்த சோளத்தை பற்றி தெரிஞ்சால் எங்களுக்கு கொமன்ஸ் அடிங்கோ.
ம் <laughs>
இந்த வறுத்து இந்த பொறிக்கணுமல்லோ, பொறிக்கிற சோளம் இதுல இருந்தானே, இது முத்தின பிறகு கொஞ்சம் காலத்துக்கு கிடந்து அதை எடுத்து வறுத்தால் அது வரும் அப்படி.
ம்
ஆனால் அவர் சொல்றார், உனக்கு என்ன தெரியும், உனக்கு இது பற்றி தெரியாது, சும்மா கமராவில் எடுத்து நிற்கிறீர்கள், இதெல்லாம் தெரியாதா, இது ஆப்பிரிக்கா சோளம் என்று சொல்றேன்.
ஆ ஆ
எனக்கும் அது விளங்கையில் யாருக்கும் தெரிஞ்சால் இதை காய வச்சு இது முத்தின பிறகு இது சரி வராது.
ம் ம் பிஞ்சு
இது மரத்தில் விட்டு முத்த விட்டு அதை எடுத்து காய வச்சு பேந்து பிற்பாடு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 5-6 மாதம் சென்ற பிறகு வறுக்கும் போது அது அப்படி வரும்.
ம்
ஆனால் அவர் அப்படி இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் குழம்பிட்டார்.
ம்
அவர்கிட்ட நாங்கள் பேருந்து சின்ன போய் ஏதோ சமாதானமாக காய்ச்சி நான் போய் வந்துட்டேன், சின்ன போய் போட்டு வரேன்னு சொல்லி போட்டு வந்திருக்கிறார்.
ம்
அப்போ எல்லாரையும் சமாளிச்சானே போகணும்.
ம்
கொஞ்சம் மத போதையிலே நிற்கணும் போட இல்லை, சில சில பேர் அப்படி ஒரு பிரச்சனையும் கிடக்குது.
<laughs> ம்
அப்போ அதுபோல் நாங்கள் தவிர்க்கலாம் தானே. மக்கள் பலதரப்பட்ட மக்கள் நிற்கிறத நாங்களும் சமாளிச்சோண்டு போகணுமென்ற இதில் பாருங்க.
ம்
இப்போ இங்கே நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம்.
நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கணும். என்ன
நிறைய பேர் வந்து கொண்டு இருக்கு. போகிறத விட வார என்ன தான் கூடவா இருக்குது.
கூடையா இருக்கு.
ஆனால் அங்கே குளக்கட்டிலே ஏற்றி பார்க்க விட இல்லை.
கவனமா மட்டும் கவனமா இருங்க. என்ன வாராக்கள்.
கவனம் வாராக்கள் இங்கே குளக்கட்டு பார்க்க வராக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஆனால் குளக்கட்டுக்கு மேலே விடே இல்லை, தடை செய்யப்பட்டிருக்கு, கதவெல்லாம் பூட்டப்பட்டிருக்கு.
ம்
அங்கே இருந்து நீங்கள் குதிச்சு குதிச்சு வந்துடுவீர்கள் அந்த பயத்தில் தடை செய்திருக்கு.
ம்
ஆகையினால அதுக்கு தக்க மாதிரி கவனமாக சென்று நீங்கள் பாதுகாப்பாக அதை பார்த்து விட்டு வர வேணுமென்று அழகராஜ் போட்டு வரணுமென்று கேட்டுக்கொள்கிறோம்.
ம் அழகை ரசிச்சு போட்டு வரணும்.
நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஒட்டு சுட்டான் நோக்கி பயணப்பட போவோம்.
பாய், போயிட்டு வரோம்.
பாய்.